வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரியன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மன்னாரில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், பிரதான சந்தேக நபர் வெளிநாட்டில், போலீஸ் விடுத்த சிவப்பு எச்சரிக்கை. மஸ்கெலியா மௌசாக்கலையில் தீப்பரவல், எட்டு வீடுகள் சேதம். ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் அரச ஊழியர்களுக்கு ஆபத்து, கவலை வெளியிட்ட நாமல் ராஜபக்ஷ. clean srilanka வேலை திட்டத்தின் கீழ் கந்தளாயில் திடீர் பரிசோதனை, தொடர்ந்து திணைக்களம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. சீன முதலீடு என்பது மிக பெரும் சாதனை, ஆளும் தரப்பு எம்பி பெருமிதம். அறுபத்தி நான்கு ஆண்டுகளின் பின்னர் செயல்பாடுகளை ஆரம்பித்த சர்க்கரை ஆராய்ச்சி தொழிற்சாலை. கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. சிறுவர்களிடையே அதிகரிக்கும் உயர் இரத்த அழுத்தம், பெற்றோர்களுக்கு அவசர எச்சரிக்கை. கண்ணுக்கு தெரியாத பயங்கரவாதம், வீதி விபத்துக்கள் குறித்து எச்சரிக்கை.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் மூன்று லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். கண்ணுக்கு தெரியாத பயங்கரவாதமாக வீதி விபத்துக்கள் இருப்பதுடன் தினமும் ஒன்பது பேர் வீதி விபத்துக்களால் உயிரிழக்கின்றனர் என பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார்.
புதிய அரசாங்கத்துடன் போலீசாரின் பங்கு என்ற தலைப்பில் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே போலீஸ் மா அதிபர் இவ்வாறு கூறியுள்ளார். தூய்மை இலங்கை திட்டத்துடன் இணைந்து காவல்துறையினர் மேற்கொண்ட போக்குவரத்து நடவடிக்கைகள் காரணமாக வாகன விபத்துகளால் ஏற்படும் தினசரி உயிரிழப்புகள் குறைந்துள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்தார். போக்குவரத்து விபத்துகளால் தினமும் இறப்பவர்களின் எண்ணிக்கை யுத்தத்தின் போது இறந்தவர்களின் எண்ணிக்கையை விட அதிகமாக உள்ளது. இது கண்ணுக்கு தெரியாத பயங்கரவாதம். வீதி சட்டங்களையும் ஒழுக்கத்தையும் பேணுவது மிகவும் முக்கியமானது. அண்மைய நாட்களில் சாலை விபத்துகளால் தினமும் ஒன்பது பேர் இறக்கின்றனர். இந்த எண்ணிக்கை தற்போது நான்காக குறைக்கப்பட்டுள்ளது. சில நாட்களில் இது இரண்டாக கூட குறைந்துள்ளது. வீதி விபத்துகளால் ஒரு நாளைக்கு பத்து முதல் பதினைந்து பேர் நிரந்தரமாக ஊனமடைகின்றனர். போரின் போது ஒரு நாளைக்கு நான்கு முதல் ஐந்து பேரே உயிரிழந்திருந்தனர். போலீசாரால் தொடங்கப்பட்ட போக்குவரத்து நடவடிக்கைகள் காரணமாக கடந்த டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் தினத்தன்று எந்தவொரு போக்குவரத்து விபத்துகளும் பதிவாகவில்லை. இது ஒரு சிறந்த சந்தர்ப்பம். புதிய அரசாங்கத்தின் கொள்கைகளால் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு இனி அரசியல் பாதுகாப்பு கிடைக்காது. வெளிநாடுகளில் உள்ள குற்றவாளிகள் தொடர்பான சிவப்பு அறிவிப்புகளை பெற்று இலங்கைக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும். குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்தும் பொறுப்பு போலீசாருக்கு உள்ளது. கடந்த காலங்களில் குற்றங்களை அடக்குவதற்கு சரியான நடவடிக்கை எடுக்க தவறியதால் குற்றவாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. குற்றங்களின் அதிகரிப்புக்கு வெளிநாட்டிலிருந்து வழி நடத்துபவர்களும் காரணமாகும் என தெரிவித்தார்.
மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை வழிநடத்தியதாக சந்தேகிக்கப்படும் பிரதான சந்தேக நபருக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கையை பெற்றுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மன்னார் நீதிமன்றத்தின் முன் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் போது இருவர் உயிரிழந்தனர். மாட்டு வண்டி சவாரியை அடிப்படையாக கொண்டு முரண்பாடு காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை வழிநடத்தியவர் வெளிநாட்டில் இருப்பதாக தெரிவிக்கப்படும் நிலையில் அவருக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கையை பெற்றுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். இதுபற்றி மேலும் அவர் தெரிவிக்கையில், முதல் சம்பவத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இருவர் உயிரிழந்தனர். அதனைத் தொடர்ந்து ஒருவர் வாகனத்தினால் மோதப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்தனர். இறுதியாக நேற்று முன்தினம் மன்னார் நீதிமன்றத்திற்கு முன் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த இருவரும் முதலாவதாக இடம்பெற்ற இருவரின் மரணம் தொடர்பில் சந்தேக நபர்களாவர். எவ்வாறாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சம்பவம் தொடர்பில் துரித விசாரணைகளை முன்னெடுத்துள்ளோம். குறித்த சம்பவத்தை வழி நடத்தியவர் வெளிநாட்டில் இருக்கின்றார். அவருக்கு எதிராக நாம் சிவப்பு எச்சரிக்கையை பெற்றுள்ளோம் என தெரிவித்தார். இதேவேளை மன்னார் நீதிமன்றத்தின் முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை முன்னெடுக்க நான்கு போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
மஸ்கெலியா மௌசாகலை தோட்ட பகுதியில் உள்ள நெடுங்குடியிருப்பு ஒன்றில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது.
நேற்றிரவு பதினொன்று முப்பது மணியளவில் இந்த நெடுங்குடியிருப்பில் தீப்பரவல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பன்னிரண்டு வீடுகளை கொண்ட இந்த நெடுங்குடியிருப்பில் ஏற்பட்ட தீப்பரவலில் எட்டு வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. இதன்போது தோட்ட மக்களும் போலீசாரும் இணைந்து தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீப்பரவலில் எவருக்கும் காயம் எதுவும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை தீப்பரவல் ஏற்பட்டமைக்கான காரணம் கண்டறியப்படாத நிலையில் மின்னொழுக்கு காரணமாக தீப்பரவல் ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இதற்கிடையில் பாதிப்படைந்த எட்டு குடும்பங்களை சேர்ந்த இருபத்தி ஒரு பேர் தற்காலிக முகாம் ஒன்றில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
clean srilanka வேலை திட்டத்தின் கீழ் கந்தலாய் பிரதேசத்தில் பொது சுகாதார பரிசோதகர்களால் திடீர் பரிசோதனைகள் முன்னெடுக்கப்பட்டன.
குறிப்பாக கந்தளாய் பொது சுகாதார பிரிவினரால் நேற்றைய தினம் நாற்பத்தி ஆறு கடைகள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. இதன்போது பல உணவக உரிமையாளர்கள் கடுமையாக எச்சரிக்கை செய்து விடுவிக்கப்பட்டார்கள். கந்தளாய் நகரம், பேராறு, வெண்டாரசன்புர, வான் எல, ரஜ எல, வட்டுக்கச்சி, அக்போபுர போன்ற பல பிரதேசங்களில் இவ்வாறு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது பேக்கரிகள், உணவகங்கள், சில்லறை கடை, கோழி இறைச்சி கடை மற்றும் மரக்கறி கடைகளுக்கும் உரிய தரம் இல்லாத எட்டு கடைகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது.
ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் அரசு ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய அரசு தீர்மானித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
அரசியல் பழிவாங்கல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான புதிய அலுவலகம் பத்திரமுல்லை நெலும் மாவட்டத்தில் நேற்று முன்தினம் திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார். அரசு ஊழியர்களை பணி நீக்கம் செய்வதாக அறிவித்திருந்தாலும் அதற்கான திட்டம் என்ன என்பதை அறிவிக்கவில்லை. அரச இயந்திரத்திற்குள் ஏதோ ஒரு வகையான வேட்டை நடந்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. அதில் தொழிற்சங்க தலைவர்களுக்கு இழைக்கப்படும் அநீதிக்கு எதிராக நாங்கள் செயல்பட்டு வருகிறோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அண்மை காலமாக கடந்த அரசில் இடம்பெற்ற ஊழல் விடயங்கள் தொடர்பில் தீவிரமாக ஆராயப்பட்டு சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ள அரசு தயாராகும் நிலையில் நாமல் ராஜபக்ஷ இவ்வாறு கருத்து வெளியிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நேற்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்க வந்திருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. அத்துடன் நாமல் ராஜபக்ஷவின் சகோதரர் ஜோஷித ராஜபக்ஷவும் விசாரணைக்காக கடந்த வாரம் அழைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தொடருந்து ஆசன முன்பதிவு மற்றும் முன்பதிவு கட்டண மீளளிப்பு தொடர்பில் தொடருந்து திணைக்களம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது.
அதன்படி முன்பதிவு செய்யப்பட்ட ஆசன பயணச்சீட்டுக்கான பணத்தை மீளளிப்பு செய்ய கோரும்போது பயணியின் தேசிய அடையாள அட்டை அல்லது வெளிநாட்டு கடவுச்சீட்டின் பிரதியானது தொடருந்து நிலையத்திற்கு சமர்ப்பிக்கப்படுவது கட்டாயமானது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனூடாக பயணச்சீட்டில் குறிப்பிடப்பட்ட தேசிய அடையாள அட்டை எண் அல்லது வெளிநாட்டு கடவுச்சீட்டு எண் உறுதி செய்யப்படும் என கூறப்பட்டுள்ளது. இதேவேளை தொடருந்து ஆசன முன்பதிவின் போது பயணிகளின் தேசிய அடையாள அட்டை எண் அல்லது வெளிநாட்டு கடவுச்சீட்டு எண்ணை குறிப்பிட வேண்டும் என்று தொடருந்து திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தொடருந்து நிலையத்திற்குள் நுழையும் போதும் தொடருந்தில் பயணச்சீட்டு பரிசோதனை செய்யும் போதும் பயணச்சீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள தேசிய அடையாள அட்டை எண் அல்லது வெளிநாட்டு கடவுச்சீட்டு எண்ணை சரிபார்த்து உறுதிப்படுத்தும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
clean srilanka திட்டம் தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதம் அடுத்த வாரம் நாடாளுமன்றத்தில் நடைபெறவுள்ளது.
நாடாளுமன்றம் ஜனவரி இருபத்தி ஓராம் திகதி முதல் இருபத்தி நான்காம் திகதி வரை கூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹனதீர தெரிவித்துள்ளார். இந்த தீர்மானம் சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்ன தலைமையில் கூடிய நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்திலேயே எடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த நாடாளுமன்ற அமர்வில் முற்பகல் பதினொன்று முப்பது முதல் பிற்பகல் ஐந்து முப்பது வரை ஆளும் கட்சியினால் கொண்டுவரப்படும் clean srilanka திட்டம் தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதம் இடம்பெற்று இருபத்தி இரண்டாம் திகதி புதன்கிழமை இரண்டாவது நாள் விவாதத்துக்காக ஒத்திவைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டதாக செயலாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி நிலையற் கட்டளை இருபத்தி இரண்டில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒன்று முதல் ஆறு வரையான நாடாளுமன்ற அலுவல்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை வரலாற்றில் மிகப்பெரிய வெளிநாட்டு முதலீட்டை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பெற்றுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நஜித் இந்திக்க தெரிவித்துள்ளார்.
தமது அரசாங்கத்தில் ஹம்பாந்தோட்டை எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் சீனாவின் மூன்று பில்லியன் முதலீடு என்பது ஒரு பெரிய சாதனை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முந்தைய அரசாங்கத்திற்கு தூய்மையான மக்கள் ஆணையை வழங்காததால் இந்த வகையான முதலீடு வரவில்லை என்றும் இந்திக கூறியுள்ளார். தனது அரசாங்கத்திற்கு தூய்மையான மக்கள் ஆணையை பெற்றதால் முதலீட்டாளர்கள் முதலீடு செய்ய தூண்டப்படுகிறார்கள் என தெரிவித்த அவர், புதிய அரசாங்கம் நியமிக்கப்பட்ட பிறகு நாட்டின் அனைத்து பொருளாதார குறிகாட்டிகளும் அதிகரித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் இது நாட்டின் எதிர்காலத்திற்கு மிகவும் ஆரோக்கியமான சூழ்நிலை என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மூதூர் ஷாபிநகர் கிராமத்திற்குள் சுமார் ஏழு அடி நீளமான முதலை ஒன்று நுழைந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, மூதூர் ஷாவி நகர் கிராமத்திற்குள் நேற்று மாலை குறித்த முதலை உள்நுழைந்துள்ளது. இதனை அவதானித்த இளைஞர்கள் குறித்த முதலையை மடக்கி பிடித்திருந்தனர். இந்நிலையில் குறித்த முதலை ஷாவி நகர் வேதத்தீவு ஆற்றில் இன்று காலை விடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அம்பாறை மாவட்டத்தில் உள்ள இரண்டாவது சர்க்கரை ஆராய்ச்சி தொழிற்சாலையின் அரைக்கும் செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
அறுபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்டமை நாட்டின் சர்க்கரை உற்பத்தி வரலாற்றில் ஒரு புதிய திருப்பமாக பார்க்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டில் கல்லோயா வணிக திட்டத்தின் ஆரம்ப காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட குறித்த சர்க்கரை தொழிற்சாலை ஆசியாவின் மிகப்பெரிய தொழிற்சாலையாக நிறுவப்பட்டது. நாட்டின் முன்னணி தொழிற்சாலையாக இருந்த நிலையில் காலப்போக்கில் பழுதடைந்தது. இதன் பிறகு மூடப்பட்ட பிறகு தொழிற்சாலை இப்போது மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. இந்த தொழிற்சாலையின் ஐம்பத்தி ஒரு சதவீத பங்குகள் அரசாங்கத்திடமும் நாற்பத்தி ஒன்பது சதவீத பங்குகள் தனியார் முதலீட்டாளர்களிடமும் உள்ளன. இந்த தொழிற்சாலை தினமும் இரண்டாயிரத்து ஐநூறு தொன் கரும்பை அரைக்கும் திறன் கொண்டது. மேலும் புதிய தொழிற்சாலை ஆண்டுக்கு ஐம்பத்தி இரண்டாயிரம் மெட்ரிக் தொன் சர்க்கரையை உற்பத்தி செய்யும் திறன் கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் முதலாம் திகதியிலிருந்து யாழ்ப்பாண நகரில் அமைக்கப்பட்ட நெடுந்தூர பேருந்து நிலையத்திலிருந்து இலங்கை போக்குவரத்து சபையும் தனியாரும் இணைந்து நெடுந்தூர சேவைகளை ஆரம்பிப்பதற்கு இணக்கம் வெளியிட்டுள்ளனர். இரு தரப்பினருக்கும் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகனுக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இந்த இணக்கம் எட்டப்பட்டது. இதனையடுத்து எதிர்வரும் பிப்ரவரி முதலாம் தேதியிலிருந்து இணைந்த நேர அட்டவணையின் கீழ் நெடுந்தூர பேருந்து நிலையத்திலிருந்து சேவைகள் ஆரம்பமாகும் என ஆளுநர் அறிவித்துள்ளார். போக்குவரத்து பிரச்சினை தொடர்பில் ஆராயும் கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. இலங்கையில் வடக்கு மாகாணம் தவிர்ந்த ஏனைய மாகாணங்களில் இலங்கை போக்குவரத்து சபையும் தனியார் பேருந்து உரிமையாளர்களும் இணைந்து ஒரே இடங்களிலிருந்து சேவைகளை நடத்தி வருகின்றனர் என்பதை சுட்டிக்காட்டிய ஆளுநர், வடக்கு மாகாணத்திலும் அவ்வாறான நிலைமையை ஏற்படுத்துவதற்காக பல தடவைகள் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதும் அவை பலனளிக்கவில்லை என்று தெரிவித்துள்ளார். இனிமேலும் அவ்வாறு ஒருங்கிணைந்த சேவையை நடத்தாமல் இருப்பதற்கு அனுமதிக்க முடியாது என குறிப்பிட்ட ஆளுநர் இதற்கு இருதரப்பும் இணங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். வடக்கு மாகாண மக்களுக்காகவே சேவையாற்றுகின்றீர்கள் என சுட்டிக்காட்டிய ஆளுநர், இந்த சேவையை வழங்கும் நீங்களும் இந்த பகுதியை சேர்ந்தவர்களே என்பதை நினைவிலிருத்தி விட்டுக் கொடுப்புகளுடன் இணக்கத்துக்கு வருமாறு கோரினார். இணைந்த நேர அட்டவணையை நடைமுறைப்படுத்தினால் ஒருங்கிணைந்த சேவைக்கு தயாராக இருப்பதாக இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் கடிதம் மூலம் தெரியப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் அதற்கு அமைவாக வடக்கின் அனைத்து மாவட்டங்களிலும் இணைந்த நேர அட்டவணையை வர்த்தமானியில் குறிப்பிட்டவாறு நடைமுறைப்படுத்துவது என்றும், முதல்கட்டமாக இலங்கை போக்குவரத்து சபையும் தனியார் பேருந்து உரிமையாளர்களும் யாழ்ப்பாணம் நெடுந்தூர பேருந்து நிலையத்திலிருந்து சேவைகளை எதிர்வரும் முதலாம் தேதியிலிருந்து ஆரம்பிப்பது எனவும் இணக்கம் காணப்பட்டது.
பாடசாலை சிறுவர்கள் மத்தியில் நீரிழிவு நோய் வகை இரண்டு, உயர் இரத்த அழுத்தம் மற்றும் நாள்பட்ட கல்லீரல் மற்றும் நுரையீரல் நோய்கள் போன்ற தொற்றா நோய்கள் அதிகரித்துள்ளதாக சிறுவர் நல வைத்திய நிபுணர் ருவந்தி தெரிவித்துள்ளார்.
இதுகுறித்து அவர் தெரிவிக்கையில், பன்னிரண்டு, பதினான்கு மற்றும் பதினாறு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களிடையே தொற்று நோய் அல்லாத குறிப்பாக நீரிழிவு நோய் வகை இரண்டு அதிகமாக காணப்படுவது கவலை அளிப்பதோடு அபாய எச்சரிக்கையை தூண்டியுள்ளது. இதேவேளை கல்லீரல் மற்றும் நுரையீரல் நோய்களும் அதிகரித்துள்ளது. இது சுகாதார அமைப்பில் கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றது. அதன்படி இந்த நிலைமைகள் பொது சுகாதாரத்தில் சவாலை உருவாக்கி வருகின்றன. இந்த நோய் நிலைமைகளை குறைப்பதற்கு சிறுவர்களுக்கு தேவையான சுகாதார அறிவை வழங்குவதன் மூலம் உடலுக்கு தீங்கு விளைவிக்காத ஆரோக்கியமானவற்றை தெரிவு செய்ய அவர்களுக்கு உதவ முடியும். அத்தோடு நோய்கள் அதிகரிப்பதை குறைக்க முடியும். சிறுவர்களிடையே உயரத்த அழுத்தம் நோய் அதிகரித்து வருவது மேலும் கவலை அளிக்கின்றது. ஆரோக்கியமற்ற உணவு பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சி இன்மை மற்றும் பிற நடத்தை மாற்றங்கள் உள்ளிட்ட வாழ்க்கை முறை மாற்றங்களே நோய்கள் அதிகரிப்புக்கு காரணமாகும். இந்த நோய்கள் தொடர்பான பிரச்சினைகளை தீர்ப்பதற்கும் அதிகரிப்பை தடுப்பதற்கும் பாடசாலை சிறுவர்களிடையே சுகாதார விழிப்புணர்வு மற்றும் கல்வி அறிவை அதிகரிப்பதில் சுகாதார அதிகாரிகள் கவனம் செலுத்தியுள்ளனர் என்று தெரிவித்துள்ளார்.
பொங்கு தமிழ் பிரகடனத்தின் இருபத்தி நான்காவது ஆண்டு எழுச்சி நாள் நிகழ்வு நேற்று யாழ் பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்றுள்ளது.
யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்வில் பல்கலைக்கழக மாணவர்கள், யாழ் பல்கலைக்கழக ஊழியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது பொங்கு தமிழ் பிரகடன பொது நினைவு தூபி முன்பாக இடம்பெற்ற பொங்கு தமிழ் பிரகடன உரையினை தொடர்ந்து பொங்கு தமிழ் தூபிக்கு மலர் தூவி வணக்கம் செலுத்தப்பட்டது. இதன்போது தமிழ் மக்களின் அபிலாஷைகளான சுயநிர்ணய உரிமை, மரபு வழி தாயகம், தமிழ் தேசியம் என்பன அங்கீகரிக்கப்பட வேண்டும் என பொங்கு தமிழ் பிரகடனம் செய்யப்பட்டது.
தமிழக முன்னாள் முதலமைச்சரும் தென்னிந்திய பிரபல நடிகருமான எம் ஜி ராமச்சந்திரனின் நூற்றி எட்டாவது ஜனன தினம் வவுனியாவில் அனுஷ்டிக்கப்பட்டது.
குறித்த நிகழ்வானது வவுனியா எம்ஜிஆர் நற்பணி மன்றத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்றிருந்தது. இதன்போது எம்ஜிஆரின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து தீபமேற்றி மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டிருந்ததுடன் எம்ஜிஆர் தொடர்பான நினைவு பேருரைகளும் அவருடைய கொள்கை பாடல்களும் இடம்பெற்றிருந்தது. இந்த நிகழ்வில் எம்ஜிஆர் நற்பணி மன்ற உறுப்பினர்கள், சட்டத்தரணிகள், வர்த்தகர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
சிறைச்சாலையில் உள்ள கைதி ஒருவரின் வீட்டிலிருந்து சுமார் இருபத்தி எட்டு கோடி ரூபாய் ஒரே நாளில் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
குருநாகலில் போதைப்பொருள் கடத்தல்தாரர் ஒருவரின் வீட்டில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போதே இந்த பணம் மீட்கப்பட்டுள்ளது. சுற்றி வளைப்பின் போது பதினெட்டு கிராம் ஐஸ் போதைப்பொருள், கெப்ரகு வாகனம் ஒன்றும் மற்றும் வேன் ஒன்றும் பறிமுதல் செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சிறைச்சாலையில் உள்ள போதைப்பொருள் கடத்தல்தாரர் ஒருவரின் வீட்டிலேயே திடீர் சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த நபர் சிறைச்சாலைக்குள் இருந்தவாறு போதைப்பொருள் வர்த்தகத்தை வழிநடத்தி வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இலங்கை வரலாற்றில் போதைப்பொருள் கடத்தல்தாரர் ஒருவரிடம் முதன்முறையாக பெருந்தொகை பணம் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பணியக அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை நிலைமை அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் வடக்கு, கிழக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். அத்தோடு ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மற்ற சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் மற்றும் மத்திய மலைகளில் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். மேற்கு சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை நேரங்களில் சில இடங்களில் மூடுபனியுடன் கூடிய வானிலை காணப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்டு பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.